கொலுசு வாசகர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். சிறுகதையின் தலைப்பு திண்ணை. எழுத்தாளர் புதுவை அருண் கோ. சிறுகதை வாசிப்பது திருமதி சாந்தி சரவணன். இப்போ நீங்கள் எல்லாம் ஹோமில் அன்னதானம், சேரிட்டி, சமூக பொறுப்பு இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே, அந்த காலத்தில் எங்களுக்கு இது எல்லாமே அவங்கவுங்க வீட்டு திண்ணைகளை தான் நடக்கும். முடியாதவங்க திண்ணையில் சாயும்போது கட்டாயம் அங்கே தண்ணீரும் நீராகாரமும் இருக்கும். வெயிலோ மழையோ தங்கி இளைப்பாற திண்ணை தான். இது தவிர ஊரை விட்டு ஊரு போகிறவங்களுக்கும் ராத்திரியில் திண்ணையிலேயே தங்கி அடுத்த நாள் தான் போவாங்க. அப்போ ஏது இப்போ போல ஹோட்டலும் லாட்ஜும். ஆனால் கல்யாணம் ஆகி சுசீந்திரம் தெப்பக்குள தெருவில் இருக்கிற புகுந்த வீட்டிற்கு போன பிறகு அங்கே இருக்கிற திண்ணைகளோட பயன்பாடே வேற மாதிரி. தானுமாயா சாமி கோயிலில் திருவிழாவுக்கு வர பாதி ஜனங்க தங்கறதுக்கு தெப்பக்குளம் வீட்டை திண்ணைங்க தான். இப்படி அம்மா அடிக்கடி பாடும் திண்ணை புராணத்தை சின்ன வயசுல பல முறை கேட்டிருந்தான் அரவிந்த். என்றாலும் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் நாற்பதுக்கு அறுபது மனையில் அண்ணன் தம்பி இருவர் குடும்பங்களும் தங்கும் விதமாய் இரண்டு போர்ஷனுடன் நகரத்திற்கு முக்கிய பகுதியில் மார்பிள்ஸ், டைல்ஸ், டீக்குட் பர்னிச்சர், ஊஞ்சல் என சகல வசதியோடு செங்கல் செங்கலாய் பார்த்து பார்த்து கட்ட வீட்டின் கிரகப்பிரவேசத்திற்கு வந்திருந்தவர்கள் வீட்டின் வெவ்வேறு அம்சங்களை பாராட்டிய நிலையில் அனைவரது முன்னிலையில் இவ்வளவு கட்டின திண்ணையே இல்லையா என்று ஊரிலிருந்து வந்த தாய் கேட்டபோது எல்லோரும் சிரித்தார்கள். இவனுக்கும் முதலில் அடக்க முடியாத அளவு சிரிப்பு வந்தாலும் அவர் திண்ணையை எந்த அளவிற்கு நேசிக்கிறார் என்பதும் புரிந்தது. அதை புரிந்து கொண்ட தம்பியின் மனைவி தான் அந்த ஐடியா தந்தார். கார் பார்க்கிங் இந்த பக்கம் இடம் காலியாத்தானே இருக்கு, அங்க பழைய காலம் போல திண்ணைய கட்டிடலாம், பார்க்கவும் வித்தியாசமா நல்லாவும் இருக்கும். அது போலவே கிராமத்திலிருந்து ஓடு மரத்தூண்கள் ஏற்பாடு செய்து சுவற்றில் காவி வெள்ளை அடித்து அழகான திண்ணை கட்டி சுசீந்திர பாட்டி, அதாவது அம்மாவின் மாமியாரை நினைவாக அவரது பிறந்த நாள் அன்று அம்மாவை ரிப்பன் கட்ட பண்ணி திறக்கச் செய்ய அம்மா ஆனந்தத்தில் திக்குமுக்காடி போனாள். இது மட்டும் அல்லாது அந்த பகுதியில் வருபவர்களுக்கு காலையிலிருந்து மதியம் வரை திண்ணையில் உட்காரச் செய்து உணவளிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அலுவலக வேலை முடிந்து மாலை நாலு மணி அளவில் வீடு திரும்பும் போது அந்த திண்ணை பக்கம் அரவிந்த் வந்து, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா என அங்க நின்றிருந்த தம்பியிடம் கேட்க அவன் அருகே வந்து, இதெல்லாம் டவுன்ல அதுவும் இந்த காலத்துல சரிப்பட்டு வராதானே என்றபோது இவன் நெற்றியை சுருக்க அவன் தொடர்ந்தான். ரோட்ல போனவங்க நம்ம கூப்பிட்டதால வந்தாங்க, சாப்பிட்டாங்க, எல்லாம் சரிதான். ஆனா சும்மாவா போனாங்க? அதில் அதுல சிலர் பாத்திரங்கள், பக்கெட்டு, மோட்டர் என கிடைச்சத கொஞ்சம் அசந்த நேரத்துல ஆட்டைய போட்டுட்டு போயிட்டாங்க. அதுல எவனோ ஒருவன் காருக்குள்ள இருக்கிற ஸ்டீரியோல கூட கைய வச்சுட்டான்.
தலையில் அடித்தவாறு கள நிலவர நிதர்சனத்தை தம்பி எடுத்து சொல்ல இலை எடுத்து கொண்டிருந்த வேலைக்காரி நமுட்டு சிரிப்பு சிரித்தாள். அடப்பாவமே, நொந்து போனான் அரவிந்த். சரி சரி, இது எதுவும் அம்மாவுக்கு தெரிய வேணாம், கஷ்டப்படுவாங்க என சொல்லி அந்த திண்ணை இருந்த இடத்தை மீண்டும் அரவிந்த் பார்க்க மனிதர்களற்ற திண்ணை, மனிதமற்ற திண்ணை அவன் கண்ணுக்கு தெரிந்தது. நன்றி. திருமதி சாந்தி சரவணன்.
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.